Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸோ டூ லேட், மன்னிக்கவும். என் பொழுதுகள் அப்படின்ற ஒரு மிக பிடித்த ஒரு அருமையான கவிதை நண்பா. இரவுகள் எனக்கு பிடிக்கும், புத்தகம் படிக்கலாம், அன்றைய பொழுதுகளின் சலனங்களை எழுதலாம், ஞாபகத்தில் குளித்து மனம் ஆட்டம் போடலாம், கழிந்தவற்றை மீட்டெடுத்து பெருமூச்சுக்கள் விடலாம், பிடிக்காத வேஷங்கள் போட்டு விருப்பமாய் ஆடலாம், நாளைய நிகழ்வுகள் விசனமாய் வெளிப்படலாம், எல்லாவற்றையும் விட மடியில் முகம் பொதித்து மௌனமாய் அழலாம். ஸோ ஒரு அருமையான கவிதை. நல்லவனாயிரு, ஆனால் வெளிக்காட்டி கொள்ளாதே. நல்லவனை உலகம் மதிக்கிறதே கிடையாது. ஸோ நமக்கு கிடைக்காததை நினச்சி சோகமாக இருக்கிறத விட நமக்கு கிடைச்சதை நினச்சி மகிழ்ச்சியோடு இருப்பது தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய நிம்மதி நண்பா. வாழ்க்கை நீயும் நானும் ஒரு கணக்கு போடும். வாழ்க்கையில் நீயும் நானும் ஒரு கணக்கு போடுவோம். வாழ்க்கையை இப்படி வாழலாம் அப்படி வாழலான்னு. ஆனால் வாழ்க்கை அது பாட்டுக்கு ஒரு கணக்கை போட்டு நம்ம கையில் கொடுக்கும் பாருங்க. அப்பதான் புரியும் நண்பா, இயற்கையையும் கடவுளையும் நம்மால் வெல்ல முடியாதென்று. ஒரு நன்மைக்காக என் வளர்ப்பு நாய் கொல்லப்பட்டதற்கான ஒரே காரணம் அது ஆபத்தை கண்டு குரைத்தது. கொல்லப்படுவதற்கு முன் அது வெறிநாய் கொண்டதென்றும் நான் நக்சல் என்றும் அறிவிக்கப்பட்டோம். எல்லாம் பொது நன்மைக்காக நண்பா. ஸோ நீங்கள் வெற்றியாளராக இருக்க அழகான முகமோ வலிமையான உடலோ தேவையில்லை. மாறாக திறமை மிக்க மனமும் செயல்படும் திறனும் தான் தேவை நண்பா. ஸோ ஏமாற்றம் என்பது வேறொன்றும் இல்லை. இனி அடுத்தவரிடம் எச்சரிக்கையாய் பழகும், எச்சரிக்கையாய் இருப்பதற்கு அது ஒரு எச்சரிக்கை அலாரம் நண்பா. ஸோ மகிழ்ச்சியாக இருப்பதற்கு மந்திரங்கள் தேவையில்லை, சில மறதிகள் போதுமானது நண்பா. எவ்வளவுதான் சமாளித்து பயணம் செய்தாலும் காயப்படுத்தாமல் விடுவதில்லை இந்த வாழ்க்கை. மெதுவாக வரும் வெற்றி நற்குணங்களை வளர்க்கும், வேகமாக வரும் வெற்றி அகந்தையை உருவாக்கும் நண்பா. ஸோ ரத்தன் டாட்டா ஒரு வார்த்தை சொன்னப்போ எனக்கு ஏற்பட்ட ஒரு உணர்வு, அந்த எமோஷன்ஸ் எப்படி இருந்துச்சு தெரியுமா? மெதுவாக வரும் வெற்றி நற்குணங்களை வளர்க்கும், வேகமாக வரக்கூடிய வெற்றி அகந்தையை உருவாக்கும் நண்பா. ஸோ இது ரத்தன் டாட்டா ஒரு வார்த்தையை சொன்னப்போ எனக்கு ஏற்பட்ட ஒரு உணர்வு நண்பா. அவனோட மவன்டா இவன், அந்த சாரோட அப்பா இவர், படிப்பு முக்கியம்டா தம்பி, படிச்சுக்கோ. ஸோ கோபம் மனதில் இருக்கக்கூடாது, வார்த்தையில் தான் இருக்க வேண்டும். அன்பு வார்த்தையில் மட்டும் இருக்கக்கூடாது, மனதிலும் இருக்க வேண்டும். பல கனவுகளோடு வாழ நினைத்த வாழ்க்கை கடைசியில் ஒரு கனவாகவே கடந்து போகிறது சிலரது வாழ்க்கையில்.
கடந்து சென்று விடு நண்பா. பூக்கத்தான் போகிறது. வேண்டாம் என்றால் மட்டும் விட்டுவிடவா போகிறது இந்த மழை? அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையும். வரும் யாவையும் இந்த பூமி போல் ஏற்றுக்கொண்டால் அதுவாக வழிந்து பாய்ந்து வடிந்து பின் பூக்கத்தான் போகிறது. நாம் உறங்கி எழும் ஒவ்வொரு நாளும் நமக்கு பிறந்த நாள்தான். நேற்றைய சுமைகளை இறக்கி வைத்து இன்றைய தினத்தை நம்பிக்கையுடன் மீண்டும் தொடங்குவோம். உயர்வதும் தாழ்வதும் தான் கொண்ட எண்ணத்தை பொறுத்தே அமையும் நண்பா. கர்ணனிடம் இது வேண்டும் அது வேண்டும் என தானம் கேட்க வந்தார்களே ஒழிய கர்ணனுக்கு என்ன வேண்டும் என்று கேட்க ஏன் இறுதி வரை ஒருவரும் வரவில்லை. மகாபாரதத்தில் நான் கண்ட மகா பிழை நண்பா. உலகம் எப்போதுமே அப்படித்தான் இருந்திருக்கிறது. ஸோ உங்களை தோல்விகள் ஓட ஓட துரத்தினாலும் நீங்கள் ஓட்டத்தை நிறுத்தி விடாதீர்கள். இடையே வரும் தோல்வியும் தடையும் வெற்றியின் ஆரம்ப படிநிலைகள். காலம் மாறும் என கற்பனையில் காத்திருக்காதே. நீ முயற்சி செய்யாமல் இங்கு எதுவும் மாறாது. பிறப்பின் நோக்கம் இறப்பில் அறிவதா? கேட்டதெல்லாம் கிடைத்துவிட்டால் கடவுள் என்பான். கிடைத்ததெல்லாம் விட்டு போனால் கல்தான் என்பான். பார்ப்பதெல்லாம் அனுபவித்தால் மச்சம் என்பான். அனுபவமே அலுத்து விட்டால் எச்சம் என்பான். இறை கொடுக்கும் எல்லாமே என்னால் என்பான். யமனெடுக்க வரும்போது சிவனே என்பான். வாழும்போதே உயிர் சமைக்கும் வழி அறியாதவனால் சாகும்போதா சர்க்கரை பொங்கல் இனிப்பதென தோன்றும். ஸோ பூஜை அறையில் எல்லோரும் ஏதோ பிரார்த்தனையை முணுமுணுத்தபடி நின்றனர். ஏன் பேரனும் ஏதோ முணுமுணுத்தான். என்ன சொன்னாய் சாமியிடம் என்று கேட்டேன். சாமி நல்லா இருன்னு சொன்னேன் அப்படின்னு என்று சொன்னான். ஒரு மிக பிடித்த ஒரு அருமையான கவிதை. நீங்க ரொம்ப கெட்டவங்களா இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி சொல்றேன் நண்பா. இதெல்லாம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா ஸோ மாத்திக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ இதை அட்வைஸ்ன்னு எடுத்துக்க வேண்டாம். ஸோ நல்லது யார் சொன்னாலும் கேட்டுக்கலாம் இல்லையா? ஸோ எல்லார்கிட்டையும் அதிகமாக எதிர்பார்ப்பீங்க. ஆனால் நீங்கள் எதுவும் செய்ய மாட்டீங்க. மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ண நினைப்பீங்க. ஒன்றுமே இல்லைனாலும் ஓவராக சீன் போடுவீங்க. உங்கள் பக்கம் அட்டென்ஷனை உருவாக்க மோசமாக நடந்துப்பீங்க. எதையும் உருப்படியாக செய்ய மாட்டீங்க. உங்கள் தேவைக்காக மட்டுமே மற்றவங்கிட்ட நெருக்கமாக இருப்பீங்க. ஸோ உன் வீட்டின் வெளிச்சம் நீதான் என்று உணரும் போதுதான் உன் சோம்பேறித்தனம் பறந்து போகும். கை கட்டி சிரித்தவனெல்லாம் வாய்ப்புத்தி செல்லும் நாள் வெகு தூரம் இல்லை நண்பா. படிச்சாதான் பொழைக்க முடியும். உன் எதிரியை வெல்லும் தந்திரம் வேண்டுமா? உன் உதடுகளில் புன்னகையை ஏந்தி உள்ளத்தில் அமைதியை கொள். இத்தனை செய்தும் இவன் அசரவில்லையே, ஆனந்தமாய் இருக்கிறானே என்ற எண்ணமே அவனை உள்ளுக்குள் பொறாமை தீயால் பொசுக்கிவிடும் நண்பா. அதாவது தூரமா இருந்து பார்க்குறப்ப நாயும் நரியும் ஒன்னாதான் தெரியும். பக்கமா போய் பார்க்கும்போது நாயை விட நரி அழகா தெரியும் நண்பா. பழகுனாதான் தெரியும் நரியோட தந்திரமும் நாயோட நன்றியும். ஸோ நண்பா, நீ சென்னையில் மெரினா, விஆர் மால் எல்லாம் போய் பார்த்துருப்ப. ஒரு நாள் போய் போயஸ் கார்டன், போட் கிளப் சுற்றி வா. அப்புறம்தான் தெரியும் பணம் சம்பாதிக்கின்ற வெறி.
ஸோ தேவையில்லாதவர்களிடமும் தகுதியற்றவர்களிடமும் நாம் யார் என்பதை நிரூபிக்காமல் இருப்பதே புத்திசாலித்தனம். ஏன்னா அவங்க கிட்ட நிரூபிக்கிறதுனால நமக்கு எந்த யூசஸும் கிடையாது. ஸோ அதுக்கான டைமிங்கும் நமக்கு கிடையாது. படிப்பை மட்டுமே நம்புங்கள். உங்களை விட்டு எல்லாம் போனாலும் படிப்பு உங்களை காப்பாற்றும். சில நேரங்களில் வாழ்க்கை அதன் போக்கில் இழுத்துச் செல்லும். அதை எதிர்க்காமல் அதோடு பயணம் செய்யுங்கள். நிச்சயம் அது அழகிய பாதையில் சென்று சேர்க்கும் நண்பா. எங்கேயாவச்சும் பயணிக்க ஏங்குகிறேன். பயணம் என்பது எதையும் புதிதாக காண அல்ல. அன்றாடம் எதை காண்கின்றேனோ சில நாட்கள் அதை காணாதிருக்க. மிக பிடித்த ஒரு அருமையான கவிதை மனுஷியபுத்திரன் அவர்களோடது. ஏன் என்னை கைவிட்டாய் என்று இலைகள் மரத்தின் மீது கோபம் கொள்ள முடியாது. ஏன் உதிர்ந்தாய் என்று இலைகளுக்காக மரங்கள் ஏங்கி அழவும் முடியாது. நீங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கடந்து செல்ல பழகிக் கொள்ளுங்கள். இந்த நிலையும் மாறும். கவலை கொள்ள வேண்டாம் நண்பா. ஸோ தற்செயலாய் கிடைப்பதல்ல வெற்றி, தன் செயலால் கிடைப்பதே வெற்றி. முயற்சிக்கு வியர்வை நீரை ஊற்றுங்கள். முயற்சிக்கு வியர்வை என்ற நீரை ஊற்றுங்கள். வெற்றி என்ற செடி வேர்விடும் நண்பா. முதலில் தன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பவன் மட்டுமே உலகை மாற்ற தகுதி உடையவன். விடைபெறும் ஒவ்வொருவரும் அளவுக்கு அதிகமான வலிகளையும் ஆறுதலுக்காக நினைவுகளையும் கொடுத்து செல்கிறார்கள். குளிர்காலத்தில் சூரியனை நேசித்தவர்கள் எல்லாம் கோடை காலத்தில் வெறுக்கத்தான் செய்கிறார்கள். சூரியனும் மாறவில்லை, நாமும் மாறவில்லை. காலமும் சூழ்நிலையும் தான் எல்லாவற்றையும் மாற்றுகிறது. நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் கூழாங்கல் தான். நீ கூழாங்கல்லாய் இருந்தாலும் தகுதி உள்ளவர் கையில் கிடைத்தால் வைரமாய் மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்ததல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்ததே. சிந்தித்து செயல்படு நண்பா. போரில் மாண்டவரை விட பொறுமை இல்லாமல் மாண்டவர் ஏராளம். ஊராரும் உலகத்தாரும் ஏளனம் செய்தால் சிரிப்புடன் கடந்துவிடு. அதே உலகமும் உறவும் உன்னை கொண்டாடும் காலம் வரும். அப்போதும் சிரித்து கொண்டே வந்துவிடு. உனக்கான அத்தனையும் பிரபஞ்சத்தால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது நண்பா. வாழ்வதில் எனக்கொன்றும் வருத்தங்களோ சிக்கல்களோ எப்போதும் இருந்ததில்லை. இப்படித்தான் வாழ்ந்தாக வேண்டும் என்ற உங்கள் நியதிகளும் நிபந்தனைகளும் நிரம்பியிருக்கிறது எப்போதும் எனக்கான சிக்கல். ஸோ ஆடம்பரத்திற்கு ஆசைப்பட்டு பெண் கொடுத்து கஷ்டப்படுவதை விட உழைத்து பாடுபடும் நல்லவனுக்கு பெண் கொடுங்கள் நண்பா. நிம்மதியான வாழ்க்கை அமையும். உங்களால் முடியும் சட்டென என் சிரிப்பை நிறுத்துவதற்கு. பிறகு என் கண்ணீரை நானே நிறுத்திக் கொள்வேன். சின்ன பிஞ்சு கால்கள் பெரிய செருப்பணிந்து நடப்பது போல சவாலாக இருக்கிறது வாழ்க்கை. பாதி தூரம் வந்த பிறகு பயமாயிருக்கிறது என்கிறேன். சிரிக்கிறார்கள். குழந்தை என்றாலும் குப்புற விழும்போது வலிக்குமில்லையா? வேடிக்கை பார்க்கவர்களில் தாயை தேடுகின்றேன். உறவுகள் தொடங்கும் போது கூறும் வார்த்தைகளை நம்ப வேண்டாம். உண்மையான வார்த்தைகள் பிரியும் கடைசி நிமிடத்தில் கூறப்படும் நண்பா. ஸோ வாழ்க்கையில் பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க, என்ஜாய் பண்ணுங்க, சில விஷயங்களை கடந்து போகுங்க. Thank you, thank you for வாட்சிங்.